அட நம்ம ஃபேமஸ் பாம்பே மார்க்கெட் இப்போ ஊத்துக்குளியிலேயே வந்துருச்சுங்க.
நல்லா டான்ஸ் கூட ஆடுவேன். நல்லா டான்ஸ் ஆடுவேன். ஆனந்த் ஸ்டெப்லாம் சூப்பரா ஆடுவேன்.
வீட்டில் யூஸ் பண்ற டஸ்ட்பின்ல இருந்து குழந்தைங்க விளையாடுற பொம்மை வரைக்கும் எல்லாமே இங்க இருக்குங்க.
Michael Jackson.
நூத்தி அறுபது ரூபாய்க்கு ஊத்துக்குளியில பாம்பே பஜார் போட்டிருக்காங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஃபேமிலி எல்லாம் கூட்டிட்டு வாங்க.
Broom stick, women's hand bag, அப்புறம் எல்லாருமே யூஸ் பண்ணுற travel bag, school bag, colour colour umbrella, ever silver பாத்திரம், பிளேட்டு, டம்ளரு, குழந்தைங்களுக்கான ஸ்பூனு, அப்புறம் கிட்ஸ்க்குலாம் பிடிச்ச மாதிரி டாய்ஸ் என எல்லாமே நூற்றி அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு வராங்க.
Home decors, sweeping mops, air pumps, steel bottle, water bottle, hangers, hot box, வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கே இருக்குதுங்க. பிளாஸ்டிக் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சுருக்காங்க.
நம்மளுக்கு ஃபேமிலிக்கான தேவையான எல்லா திங்ஸ் இருக்கு.
ஸ்லிப்பர்ஸில் பாய்ஸு கேர்ள்ஸுக்கும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. வாட்டர் ஜக்கு, வைப்பர்ஸு, கிச்சனுக்கு தேவையான குக்கிங் ஐட்டம்ஸு, மண் வெட்டுறதுக்கு மம்முட்டி, வீட்டுக்கு ஃபோட்டோ,
இந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நம்ம பாம்பே மார்க்கெட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
ஊத்துக்குளியில இது செகண்ட் டைம் போட்டுக்கிறாங்க. வந்திருக்கோம், நல்லா இருக்கு. லோ பட்ஜெட்டா இருக்கு. இது ரெண்டாவது டைம், நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ வந்தோம். நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வாங்க, பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.
நம்ம பாம்பே மார்க்கெட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஹெச் ரோட்டில் இருக்க பிரியா மகாலில் தாங்க நடக்குது. மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஊத்துக்குளிக்கு வாங்க, எல்லாரும் அள்ளிட்டு போங்க.